திருச்சிற்றம்பலம். கருத்துரு செம்பொன்செய் காய்கதிர் சோதி இருத்தியும் வைத்தும் இறைவ என்று ஏத்தியும் அருத்தியுள் ஈசனை யார் அருள் வேண்டில் விருத்தி கொடுத்திடும் விண்ணவர் கோனே. அடியார்களின் கருத்திலே பொருந்தி நிற்கும் உருக்கும் போது ஒளிரும் செம்பொன்னைப் போல் ஒளி வீசித் திகழும் சோதி வடிவானவனை நம் நினைவில் நிறுத்தியும் வைத்தும் ஒப்பற்ற இறைவ என்று போற்றியும் உள்ளன்போடு யார் வணங்கினாலும் வேண்டினாலும் வேண்டும் அடியவர்களின் விருப்பத்திற்கு ஏற்ப வேண்டிய பொருளை, அருளை, முக்தி இன்பத்தை வானவர் தலைவனாகிய பரமன் தந்தருள்வான் என்று பாடுகிறார். அன்பே சிவம். அடியார்க்கு அடியேன்.